தேவாதி
பொன்னான நேரம் பனி தூவும் நேரம் தொழுவத்தில் வந்துதித்தார். பனி தூவும் நேரம் தொழுவ துதித்தார். இயேசுபால. பாவத்தின் சஞ்சலம் பறந்தோடி போக, பேரின்ப ரட்சிப்பை புவியெங்கும் சேர்க்க.
பிறந்து வந்தார், உலகை ஜெயிக்க வந்தார். அல்லேலூயா பாடுவோம், மீட்பரை வாழ்த்துவோம். அல்லேலூயா பாடுவோம், மீட்பரை வாழ்த்துவோம். பொன்னான நேரம் வெண்பனி தூவும் நேரம், தொழுவத்தில் வந்துதித்தார் இயேசுபாலன்.
உண்மையின் ஊழியம் செய்திடவே வானவர் இயேசு புவியில் வந்தார். வல்லவர் வருகிறார், நம் மீட்பர் வருகிறார். வல்லவர் வருகிறார், நம் மீட்பர் வருகிறார். அல்லேலூயா பாடுவோம், மீட்பரை வாழ்த்துவோம். அல்லேலூயா பாடுவோம், மீட்பரை வாழ்த்துவோம். பொன்னான நேரம் வெண்பனி தூறும் நேரம், தொழுவத்தில் வந்துதித்தார் இயேசுபாலன்.
வானமும் பூமியும் அண்டமும் படைத்து வேதத்தின் ஒளியை பரப்பினாரே. இருளை அகற்றுவார், நம்மை ரட்சித்து நடத்துவார். இருளை அகற்றுவார், நம்மை ரட்சித்து நடத்துவார். அல்லேலூயா பாடுவோம், மீட்பரை வாழ்த்துவோம்.
பாடுவோம்.
இப்பொழுது ஈசானி, அனு, துர்கா, மதுமிதா, பூஜா.
வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசைகளில் இருந்தவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இன்றே கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீது ஊரிலே பிறந்தார். லூக்கா 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
பூமியின் மேல் அக்கினியை போட போனேன், அது இப்பொழுது பற்றி எரிய வேணும் என்று விரும்புகிறேன். லூக்கா 12ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம்.
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். லூக்கா 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
தஞ்சாவூர் பொம்மை.
கோள்கள் எல்லாம் பொம்மை, நம்ம இயேசு செஞ்சு வச்ச பொம்மை, ஓ பொம்மை ஓடி.
காத்துக்கு காய்ச்சல் என்று தூங்கிடுமோ எப்போதும்? தூங்கினால் இந்த பூமி என்னாகும், என்னாகும்? இஸ்ரேலை காக்கும் தேவன் தூங்குவதும் இல்லையே. அவரின்றி நம்மை காக்க வேறு யாரும் இல்லையே. புரியாத எல்லோருக்கும் அடையாளம் காட்டுவார். தன்னைத்தான் மாற்றிக்கொள்ள வழி தன்னை தந்து என்னை காத்திடுவார். வாழ்வை உயர்த்திடுவார். அன்பை பொழிந்திடும் என் இயேசுவே. தஞ்சாவூரு பொம்மை, தலையாட்டும் பொம்மை, நான் இயேசு சாமி செஞ்சு வச்ச பொம்மை, பொம்மை. பூமி கூட பொம்மை, கோள்கள் எல்லாம் பொம்மை, நம்ம இயேசு சாமி செஞ்சு வச்ச பொம்மை, ஓ பொம்மை. பொம்மை, பூமி கூட பொம்மை, பூமி கூட பொம்மை, கோள்கள் எல்லாம் சுசாமி செஞ்சு வச்ச பொம்மை. ஓடி ஓடி வாங்க, ஓடி ஓடி வாங்க, எல்லாம் ஒன்னா சேருவோம். ஆடி பாடி நாளும் அவர் நாம துதிப்போம். எட்டு திக்கும் பாடி மக துதிப்போம். எட்டு திக்கும் பாடி மகிழ்வோம், மகிழ்வோம். எல்லாம் வல்ல இயேசு
யாவரும் கரங்களை தட்டி மகிழ்விப்போம். தஞ்சாவூர் பொம்மை என்று நடனமாடிய அன்பு பிள்ளைகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது ஊத்துமலை வாலிப சகோதரர்கள் அதிகாலை இப்பொழுது ஊத்துமலை வாலிப சகோதரர்கள் அதிகாலையில் பாலனை தேடி பாடல். இதனைத் தொடர்ந்து அடுத்த 5 நபர்கள் மனப்பாட வசனம் சொல்ல ஆயத்தமாக இருக்கவும்.
அவருக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
இது ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்.
நீதியினிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மத்தேயு 5:9-10.
ஆவியால் எளிமைப்படுகிறவர் பாக்கியவான்கள், அவர்
வழி சத்தியம் ஜீவன் தந்திடுவாரு. நீ வாழ வழி உனக்கு காட்டிடுவாரு. ஜீவனையும் தந்திடுவாரு. நீ வாழ வழி உனக்கு காட்டுவாரு.
தம்பி கவலைப்படாத, தங்காய் கலங்கி நிக்காத. கர்த்தர் உனக்காக துணை இருப்பாரு. தம்பி கவலைப்படாத, கர்த்தர் இயேசு உனக்காக துணை இருப்பாரு.
சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். சாத்தான் உருட்டு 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 உருட்டுவான். அவன் பொய் பொய்யா பொய் பொய்யா பொய்யா பேசுவான். உனக்காக சிலுவையில ஜீவன் தந்தாரு. உன்னை மீட்க தன்னை பலியாக தந்தாரு. உனக்காக சிலுவையில ஜீவன் தந்தாரு. உன்னை மீட்க தன்னை பலியாக தந்தாரு.
தம்பி கவலைப்படாத, தங்காய் கலங்கி நிக்காத. கர்த்தர் இயேசு உனக்காக துணை இருப்பாரு. தம்பி கவலைப்படாத.